ஆமா சார் சார் வாத்துக்கள் நாப்பத்தஞ்சு வருஷமா நடிச்சிட்டு இருக்கீங்க நாப்பத்தஞ்சு வருஷம் இப்பமும் பிஸியா நடிச்சிட்டு இருக்கீங்க எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் மாத்திரம் நீங்க நடிக்கீங்களா இல்லையானு ஒரு சின்ன தெளிவு வேணும் முதல் படம் அந்த என்னமா கண் உங்க ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்க சிவாஜி படத்துலயே அதுல வில்லனா நடிக்க மாட்டேங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒண்ணு அப்புறம் இந்தியில சல்மான் கான்கு வெள்ளனா நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமா கருப்பு சட்டை போட்டுருக்கீங்க நீங்க அந்த காவி சட்டைக்காரா நடிக்க போதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சுக்கா நடிக்கீங்களா இந்த மூணுக்கு விளையாட்டுக்கு போகுது இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா பாருங்க என்ன நான் இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனியில ஒவ்வொரு விஷயம் அவங்க தான் சொல்லணும் இல்ல தனிஜங்க சார் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும் அதனால ஊடகமா சொல்ல நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் ஒழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது அதனால தான் அதனால தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறதில்ல இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார் ஆமாம் கூலியில் ரஜினி சார் போட நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்கதான் சொல்லணும் நானாக முந்திரி கூட்டம் மாதிரி சொல்ல முடியல அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க இப்போ தேவையில்லாமல் நம்ம மேலே கேஸ் போட்டிருப்பாங்க அதுதான் சொல்றேன் ஆ விஜய் எதுங்க அதுதான் அக்ரிமெண்ட்டு அதுதான் அக்ரிமெண்ட்டு இல்ல அவங்க சைடில் இருந்து அவங்க அவங்க சைட்லேருந்து வரணும் அப்படிங்க தான் அவங்களுக்கு அக்ரிமெண்ட் எருங்க

ஆக்சுவலா விஜயாண்ணி சார் தான் இந்த படத்துக்கு வந்து கரெக்டா இருக்கும் இந்த படம் வந்து ஒரு விஜயா வந்து ஒரு மூடியா பெருசா வராது எல்லாமே உள்ளுக்குள்ளதான் இருக்கும் வெளியே வந்து அவ்வளவா வெளிக்காட்டிக்க மாட்டாரு ஸோ அது வந்து அது வந்து நடிக்க தெரியாதுன்னு நிறைய பேர் தப்பா பேசிட்டு இருக்காங்க சார் ஆக்சுவல் அது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயன்றது வந்து எங்களுக்கு தான் தெரியும் மூன்றாம் பிறை படத்துல வந்து ஸ்ரீதேவி மேடம்க்கு தான் வந்து நேஷனல் அவார்ட் கிடைக்கும் ஆனா கமல் சார் தான் கிடைச்சது ஒரு ஆக்டிங் அது ஹோல் பண்றது ரொம்ப கஷ்டம் இந்த படத்துல வந்து சார் வந்து அவ்வளோ அழகா பண்ணிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள் ஏன்னா இது வந்து ஸ்கோப்பே இல்லாத படம் ஒரு ஹேண்டிகேப்டாவோ கண்ணு தெரியாத ஆளாவோ வந்து நடிக்கிறது ஈஸி அது வந்து ஈஸியா பிப்டி பெர்சென்ட் அந்த அந்த பாடி லாங்குவேஜ் இதே கிரியேட் பண்ணுவோம் இதெல்லாம் இல்லாம நம்மளுக்குள்ள இருக்க ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்குள்ள ஒரு ஆயிரம் எமோஷன் இருக்குன்றத வந்து ஃபேஸ்ல கொண்டு வரதுதான் ரொம்ப கஷ்டம் இன்ஃபேக்ட் ரோமியோல வந்து விஜய் வந்து மிக அழகா நடிச்சிருந்தாரு அது ப்ளூ செட்டை போட்டா மட்டும் கண்ணு தெரிய மாட்டாங்க தான் என்னன்னு தெரியல எனக்கு மத்தபடி சாரும் போட்டிருக்காரு ரோமியோ போட உண்மையில என்ன சொல்றேன் விஜய் கேரியர்ல அவரோட சின்ன சின்ன நியான்சஸ் வந்த பெஸ்ட் பிலிம்னா ரோமியோ தான் மலைப்பிடிக்கான வந்து அதுக்கும் அதிகமாகவே இருக்குது நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் நம்புகிறேன் எஸ்பெஷலி ஒரு சீனில் ஒரு ரெஸ்டாரண்ட் சீனில் வந்து மேகா ஆகாஷும் விஜயானியும் உட்காந்து பேசுகிற ஒரு லென்த்தி சீன் இருக்கும் அந்த சீன் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன்னால் அந்த சீன் தான் அந்த சீனை வந்து நம்ம நினச்ச மாதிரி சீனில் ஸ்க்ரீனில் கொண்டு வந்துட்டால் நம்ம பெரிய டேரக்டர்னு நினச்சேன் அது வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு அதுக்கு ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு டயலாக்குக்கும் நடுவுலையும் எவ்வளோ பாலாஜக்தி அவர் சொல்லுவார் அஞ்சு ரூபா கொடுக்குறது ஈசி பத்து ரூபா கொடுக்குறது ஈசி அஞ்சரை அஞ்சே முக்கா அப்படின்னு கேட்குறாங்கல்ல அவனுக்கு கொடுக்குறது தான் கஷ்டம் அப்படி அந்த சில்லர இருக்குல்ல அந்த இன்பிட்வீன் அது வந்து ஆக்சுவலாக விஜயானி ஃபேஸ்ல அவ்வளோ வருது ஸோ அதனால இந்த படத்துக்கு வந்து அவர் கரெக்டாக இருக்கும்னு நினச்சி போட்டேன் அப்புறம் சரி அவ்வளோ நல்ல சார் ஒரு கேள்வி இங்கே ஜெய்சந்திரன் சார் சார் இப்போது மடை படிக்காத மடதுன்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருக்கீங்க டைட்டிலுக்கு என்ன மீனிங் சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா படத்துல நிறைய இடத்துல மழை வருது டீசர்லயே தெரிஞ்சது அது தவிர டீசர்லயே ஒரு சாங் ராஜா சாங் ஒண்ணு வருது ஏற்கனவே ஒரு காப்பிரைட் பிரச்சனை சொல்லிட்டு ஓடி இருக்கு இதுக்கு ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அதுக்கு என்ன ரைட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறீங்களா அது சொன்ன போகும் மழை பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது வந்து படத்துல அது ஒரு கேள்வியாகவே வச்சிருக்கோம்ண்ணா இப்போ ஜென்ரலாகவே நம்ம வந்து எல்லார பத்தியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை நானும் விஜய் ஆண்டனியும் இருபது வருஷமா நண்பர்கள் தான் ஆனால் விஜயாண்டனிக்கு வந்து விஜய் மில்டனுக்கு வந்து என்ன பண்ணா பிடிக்கும் என்ன பண்ணால் பிடிக்காதுன்னு ஒரு பேசிக் விஷயம் தெரியும் என்னோட ஃபேமிலி என்ன எத்தனை குழந்தைன்னு தெரியும் ஆனால் என்னோட விருப்பு வெறுப்புகளோ இல்லை நான் வந்து தனியாக நான் என்ன பண்ணோம் அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது அவர் தெரிஞ்சிக்கணும் அவசியம் கிடையாது அது எவ்வளோ வருஷம் நட்பாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு யாரை பற்றி எவ்வளோ தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து அவ்வளோ எவ்வளோ தூரம் ஒருத்தருக்குள்ள ட்ராவல் பண்ணுறமோ அதை பற்றி அவ்வளோ அதை பொறுத்து தான் அவரை பற்றி நம்ம புரிஞ்சுக்குவோம் அந்த மாதிரி இந்த படத்தில் விஜயாண்டனிக்கு வந்து ஏன் மழை பிடிக்காது இவன் யாரு அப்படிங்கறத வந்து ஒரு கேள்வியாகவே ஸ்கிரிப்ட்ல வச்சுருக்கோம் இதுக்கு வந்து எந்த அளவு ஆன்சர் பண்ணியிருக்கோன்றத வந்து வியூவர் சைடில் வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனாக வச்சிருக்கோம் அதாவது எல்லாத்தையும் அன்டோல்டு ஏரியான்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு கதையிலையும் கதை வந்து எல்லாத்தையும் சொல்லிடும் கவிதை வந்து சொல்ல முற்படும் அந்த இன்பிட்வின் கேப்ஸை வந்து வியூவர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ அதனால் அது அந்த படம் பார்த்துட்டு நீங்கள் விஜய் அண்ணிக்கு ஏன் மழை பிடிக்கிறதுன்னு சொன்னீங்கன்னா ஐ பி ஹாப்பி விஜய் அண்ணி சார் கொஞ்சம் டைம் கொடுங்க அதில் ஒரு சின்ன டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும் க்ளைம் பண்ணுறாங்க அந்த காப்பி ரைட்டு அதை ஷார்ட் அவுட் ஆகிடும் நினைக்கிறேன் இன்னைக்குள்ள விஜய் அண்ணி ஒரு சைடில் அவங்க சொல்கிறாங்க ஒரு சைடில் மியூசிக் கம்பெனி சொல்கிறாங்க டீசரில் வந்து இருக்கணும்னு டேரக்டர் ஆசைப்படுறாரு ஷார்ட் அவுட் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம் விஜயனி சார் இந்த படத்துல பிரமோ ஒண்ணு போட்டாங்க டைரக்டர் நடிச்ச மாதிரி வருது முதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும் ஒரே மாதிரி நடிக்கிறாருன்னு உங்க நண்பராக இருந்தாலும் எப்படி அந்த சீனை நீங்க விட்டேங்க கலாச்சிருக்காரு பண்றேன் ஆமா சார் தேங்க்யூ சார் சார் நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து யோ என்னைய ஆடுறோம் நம்ம தைரியமா கேட்கலாம் சார் ஏன்னா அவர் எவ்வளவு ஆடுவாரும் உலகத்துக்கே தெரியும் அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கு அந்த சீனை பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நான் அவருக்கு அனுப்பிச்சுதான் அதான் சார் இது வேணுமா ஏன்னா ஊர்ல இருக்க எல்லா மடையங்களும் உங்களுக்கு நடிக்க தெரியும்னு சொல்லிட்டு இருக்கேன் அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரியல சார் எனக்கு வராது சார் நான் வந்து ஒரு இன்ஜினியர் தான் சார் மியூசிக் வரா நீங்களா சொல்லிக்கிறீங்க சார் ஆனா உங்களுக்கு எல்லாம் தெரியும்ன்றது எனக்கு தெரியும் அப்படி சொல்லாதீங்க வெளியே இந்த படத்துல அதை நம்ம சொல்லணுமா வேணாமா நீங்க டிசைட் பண்ணுங்க தயவு செஞ்சு சொல்லுங்க அவர் தான் சொன்னாரு அதான் நான் நேச்சுரலா இருக்கேன் சார் எனக்கு கோவம் வந்தால் எப்படி இருக்கும் நான் சிரிச்சா எப்படி சிரிப்பேன் நான் காமெடி பண்ணேன் எப்படி இருக்குன்ற மாதிரி நான் இதை எனக்கு தெரியலன்னு சொல்றேன்னா மைக்கேல் மேன கேமராஜன் ஒரு படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலா அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்றது வந்து தவறு ஆக்சுவலா அது வந்து வேற நான் மியூசிக் சைட்ல கூட நீ இன்னைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான் சொல்வேன் நான் ஏன்னா நான் சிம்பனி ராஜா சரோட கம்போசிஷன் அவரோட ரீ ரெக்கார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்றேன் இப்போ தெரிலன்னு சொல்றது ஒன்றும் தவறு இல்லை சார் தெரிலன்றதுக்கான முதல் அது எதுக்கான முதல் ஸ்டெப்புனா தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு சின்ன ஒரு குழந்தை தன் நம்ம கிட்டே இருக்கும் ஆக்சுவலில் எப்போவுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டிங்கன்னா அப்படியே ஒரு ஒன் மூணு போடுச்சிடும் வாழ்க்கையே இப்போ தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது லைஃப்பில் ஒன்றுமே இல்லை தெரியலனும் போது அது என்ன இந்த எதுக்காக நீங்கள் படத்தை பார்க்க வரீங்க உங்களுக்கு தெரில படம் பார்க்க வரீங்க ஆக்சுவலி நாளைக்கு எது எதுக்காக நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போகிறீங்க தெரிலன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறீங்கிற மாதிரி என் லைஃப்லயே என் கேரியர்லயும் என் நடிப்புலையும் என் லைஃப் எல்லாத்துலையுமே வந்து தெரில அப்படின்ற விஷயத்தை பர்பஸ்ஃபுல்லாக இல்லாமல் தார்ட் ப்ளாஸஸ்ஸில் வித்தியாசமாக அப்ளை பண்ணி பாக்கிறேன் நல்லா இருக்கு சின்ன ஒரு க்ரோத் இருக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்றேன் குழந்தை மாதிரி இருக்கேன் இந்த வயசுலையும் அந்த தாட் எனக்கு இருக்குன்றதுனால அது தெரியலன்றதுக்கு டேம் அதான் சார் தார்ட் ப்ளாசர்ஸ்ல தெரியலன்னு சொல்றீங்க பட் உங்கள் சாங்ஸ் வந்து ஒரு கேட்சி ஃப்ரேஷோட நீங்களே கொண்டு வரீங்க அந்த கேட்சி ப்ரேஸ் பெரிய கிட்ட ஆகும் அதை வச்சு தான் ஒரு கேள்வி கேட்சி ஃப்ரேசஸ் வரிகள் அதுதானா இசை தானா எது வந்து இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சி பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு யாருமே ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க ரெண்டு கண்ணும் தேவைன்றாங்க ரெண்டு கையும் தேவைன்றாங்க யாராவது ஒருத்தர் கத்துவாட்டா இதுதான்பா பா அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குறாங்களா இல்ல எது உண்மை இந்த வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவை பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா ஆக்சுவலா அதுல ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும் இசையும் பொண்டடி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலா ஒரு பொண்டாடி பெருசா புருஷம் பெருசான்னு கேட்டா ரெண்டு பேரும் தான் உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி ஒன்ன தாண்டி ஒண்ணு வெறுந் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மியூசிக் தான் படத்துல ரீரகார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான் ஸோ பாட்டுன்னு வரும்போது அதுல வந்து கண்டிப்பா லிரிஸிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு எல்லாம் சேர்ந்ததுதான் ஏதோ சின்ன விஷயத்துல ஏதோ சொன்ன விஷயத்த பெருசா தவறுதலா புரிந்து பரப்பப்பட்டு இருக்கு ஆனா அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும் ராஜா சாருக்கும் தெரியும் ஐரோத்து சாருக்கும் தெரியும் அவங்க தெளிவா தான் இருக்காங்க நிறைய பேர் இங்க கன்ஃபியூஸ் ஆகி அதை பத்தி வதந்திகளை போயிட்டு இருக்காங்க நம்ம கூலா இருக்கலாம் தப்பு

இல்லை அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க பிடிக்காதப்போ பிரிஞ்சிக்கிறாங்க அவ்வளோதான் மேட்டர் அதில் ஒன்றும் அவங்க வந்து அன்னையிலேருந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க வச்சுக்கோமே அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது இந்த நாள்ல இருந்து நம்ம வேற மாதிரி வாழ்ந்து பார்க்கல எங்கள் நண்பர்களாம் மாறிடுவாங்க புருஷன் பண்ணிட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸாக மாறிவிடுவாங்க அதான் புரிஞ்சுச்சு ரமணா சார் எஸ் ரமணா சார் ரமணா சார் உங்களுக்கு ஒரு கேள்வி

எனக்கே இந்த கதையில இருந்த எனக்கே இது வந்து பிரம்மாண்டமா பிரம்மாண்டமா பண்ணிருக்காங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற விஷயத்துல வந்து இந்த படம் அவங்களுக்கு பெரிய வெற்றியை ரமணா சார் உங்களுக்கு எஸ் அதாவது தெரிவிக்கிறேன் இருந்து நடிகராயிட்டீங்க இல்லையா இப்போ மறுபடியும் வந்து நீங்க டைரக்ஷன் பண்ணணும் நாம சேர்ந்து பண்ணணும் விஜயாண்டனி சார் சொல்லிட்டாரு இப்போ நீங்க மறுபடியும் டைரக்ஷன் பண்ண வந்தா அவருக்கு என்ன மாதிரி கதை வச்சிருக்கீங்க என்ன மாதிரி கேரக்டர்கள் கொடுப்பீங்க இப்போதான் முதல் முறையாக அவர் எங்கிட்ட நானும் அவரும் பட்ல கொஞ்சம் கடந்த ஒரு மூன்று வருடமாமே நானும் விஜய்னையும் கொஞ்சம் நெருங்கி தான் இருக்கோம் இந்த படத்தில் மூலமாக அவரோட நான் ட்ராவல் பண்ணுறது அவரோட இருக்கிறது அவரோட பேசுறது சினிமாவை தாண்டி நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறது அப்படின்ற நிறைய சந்திப்புகளும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு இதனோட கலெக்டிவாக அதாவது வந்து ஒரு ஒரு ஈரோவாக ஒரு மியூசிக் டைரக்டராக ஒரு ப்ரொடியூசரா ஒரு சக மனிதனா

இல்லை திறமையான இயக்குநர்கள் வராங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஃபில் இருந்தால் தான் படம் எடுத்து பார்க்க முடியும் ரொம்ப கஷ்டம் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோன்லேயே வந்து நம்ம வீட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் லீட் பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ற ஃபில் மேக்கர்ஸ் எல்லாமே வேற லெவல்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற வரையும் குரோத் இருக்கு இதை நீங்க கிசு கிசுங்க சரி ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு அழகா இந்த விழாவை சிறப்பது நன்றி இது ஒரு ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் விழா தான் அடுத்தடுத்து நிறைய உங்களோட கலந்துரையாள் இருக்கு ட்ரெயிலர் லான்ச் இருக்கு ப்ரீலீஸ் போயிட்டு இருக்கு அஹ் இந்த நேரத்துல நான் சொல்ல மறந்தது வந்து இந்த படத்துல மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுத்த நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சாருக்கு ஜானித் தனஞ்சியா பிருத்திவிர் முரளி சர்மா சரண்யா பண்ணணும் மேம் அருமையான ஒரு கேரக்டர் இந்த படத்துல பண்ணிருக்காங்க இப்படி பல பேர் இணைந்து ஒரு நல்ல படைப்பை எங்களுக்கு அதுக்கு விஜய் மெண்டன் சாருக்கு நன்றி சார் என் கூடவே பயணிக்கணும் ஒரு நாள் எங்களுக்காக இந்த படத்துல நடிச்சு நடிக்கும்போது நான் ஒரே ஒரு குவஸ்டா வச்சேன் சத்திய சார்ட்ட சார் நீங்க வந்தா எங்க விழா இன்னும் கலகலப்பாகவும் பெருசாகவும் வர முடியுமான்னு கேட்டேன் அவர் படம் ஃபுல்லா நடிக்கல ஆனா ஒரு நாள் நடிச்சு இந்த படத்தை இவ்வளவு பெருசா மெருகேத்தி அதை மட்டும் இல்லாம நான் ப்ரொமோஷன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காருல்ல தாங்க மிகப்பெரிய உதாரணம் ப்ரொமோஷன் ஒரு படத்துக்கு எவ்வளவு முக்கியம் நான் வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு சார் இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் முன்னுதாரணமா இருக்கிற சத்யராசாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் சார் அண்ட் விஜயனின் சாருக்கு கண்டிப்பா எங்களோட இன்னும் நிறைய பயணங்கள் இருக்கு நன்றி விஜய் சார் உடனே நன்றி ஒரு விழாவை இவ்வளவு உங்களுக்கு எல்லாரும் நன்றி அடுத்த கட்டம் வேலை பிடிக்காத மட்டும் பேசுவோம் அண்ட் நீங்களும் இந்த படத்தை மக்கள் மத்தியில கொண்டு செல்றதுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருங்க உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் சார்பில் என்னுடைய பார்ட்னர்ஸ் கமல் போரா பிரதீப் பங்கஜ் போரா லலிதா எல்லோருமே உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஒரு குரூப் போட்டோ